Assalamu Alaikum. நம்ம என்ன செய்யலாம்னா கொள்ளு மிளகு கிரேவி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. கொள்ளு, மிளகு, ஜீரகம், மிளகாய், புளி, கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு, தக்காளி, வெங்காயம், கடுகு, தேங்காய், இது எல்லாம் தேவைப்பட்ட பொருள். நான் வச்சுக்கிட்டு நல்லா வந்து கொள்ளுவை நல்லா வறுத்துக்கணும். இது ஹெல்த்துக்கு நல்லதுங்க. பிள்ளைகளுக்கு சளிக்கு ரொம்ப நல்லது. வறுத்து எடுத்துட்டு அப்புறமா கொஞ்சம் கடாயில் எண்ணெய் விட்டு நம்ம வச்சுருந்தோம்ல வெங்காயம் வெங்காயம் தக்காளி வெங்காயம் தக்காளி வெள்ளை பூண்டு வெங்காயம் தக்காளி வெள்ளை பூண்டு அதாவது கடுகையும் கருவேப்பிலையும் வச்சுட்டு மற்ற பொருளெல்லாம் இதில் சேர்த்துட்டு வதக்கிடணும். பச்சை வாசம் போக நல்லா வதக்கணும். வெள்ளை பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொஞ்ச நேரம் வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. கொஞ்ச நேரம் பச்சை வாசம் போக வதக்கிட்டு இது குழந்தைகளுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகளுக்கு சளி நல்லா வரும். காஞ்ச மிளகா எல்லாத்தையுமே வதக்கணும். ஒன்று ஒன்றா போடுற பொருள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிடுங்க. எல்லா பொருளையும் போட்டு நல்லா பிரட்டி எடுத்து புளி கொஞ்சம் சேர்த்துக்கணும். நல்லா மிளகு ஒரு கைப்பிடி அளவு மிளகு போடணும். ஒரு ஸ்பூன் மிளகு போடுங்க. புளி எல்லாத்தையுமே போட்டு நல்லா வத வதக்கணும். நல்லா வதக்கி எடுத்து வச்சுட்டு நல்லா வறுத்தோம்ல நம்ம இது அதை என்ன ஒன்று மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி இப்படி பொடியாக்கி வச்சுக்கணும். பொடியாக்கி வச்சுட்டு பொடி வச்சு அப்புறமா வந்து வ அது வதக்கி வச்சுருக்கிறோம்லே அதை இது கூட பொடியாக்கினப்பறம் இதை கூட போட்டு உப்பு போட்டு அதை நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு அரைச்சிக்கணும். நல்லா இப்படி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். நல்லா அரைச்ச உடனே நல்லாயிருக்கும். அரைச்சிட்ட உடனே அப்புறமா கடாயை வச்சு அடுப்பில் கொஞ்சோண்டு கடுகு, கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, இது கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வாடை வர மாதிரி கொஞ்சம் வறுத்துக்கிட்டு நல்லா மணம் வரும். மணம் வர சட்டிக்கு வறுத்துட்டு அப்புறமா நம்ம வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு அதை தூக்கி அதில் போட்டுடணும். அதில் போட்டு நல்லா பெரட்டி விட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லி இலை தூவி சோறு சாப்பிட்றதுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாமுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இன்னும் செஞ்சு பாருங்கள். இப்படி இது மாதிரி நல்லாயிருக்கும். சா சாதத்தில் போட்டு நல்லா வச்சு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். சளிக்கு ரொம்ப நல்லது. தொப்பை உள்ளவங்களுக்கும் நல்லது. தொப்பை இறங்கும் நல்லா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். வெயிட் லாஸ்க்கு நல்லது. எல்லாத்துக்குமே நல்லது. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாம்.